Hi friends, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய kitchen tips பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே காஃபி போடும்போது இந்த சின்ன டிப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு டம்ளரில் சுகர் போட்டுக்கோங்க. அடுத்ததாக காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பால் சேர்த்து நல்லா ஆற்றிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால காஃபி தூள் அந்த டம்ளரில் ஒட்டாமல் இருக்கும். இந்த ஈஸியான டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கேரட், பீட்ரூட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டு வரும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா காஞ்சு போன மாதிரி ஆயிடும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ட்ரை பண்ணக்கூடாது. இதை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ண போகிறப்ப தான் இந்த டிப்பை ட்ரை பண்ணணும். இப்போது ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கிட்டேன். அதில் கொஞ்சமாக வினிகர் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக கல் உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கேரட் பீட்ரூட்டை இந்த தண்ணியில் சேர்த்துடலாம். சேர்த்து விட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறணும். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காய் பார்க்குறதுக்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து அதை சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதோட மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்ணாடி வளையல் சீக்கிரமாக உடையாமல் ரொம்ப நாளைக்கு இருக்கணும்னாலும், கண்ணாடி வளையலில் இருக்கக்கூடிய ஜிகினா உதிராமல் இருக்கணும்னாலும் இந்த மாதிரி பண்ணுங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து நல்லா சூடு பண்ணிக்கங்க. அது கொதிக்க ஆரம்பிக்கும் போது அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய கண்ணாடி வளையலை மெதுவாக அந்த தண்ணிக்குள்ளே போட்டுடலாம். இந்த வளையல் தண்ணிக்குள்ளேயே 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் வரை இருக்கட்டும். கண்ணாடி வளையலை இந்த மாதிரி சுடு தண்ணியில் போட்டு வச்சு எடுக்கிறதுனால வளையலோட அந்த ஜாயிண்ட் எல்லாம் நல்லா டைட் ஆகும். 15 நிமிஷத்துக்கு அப்புறமா அந்த வளையலை நீங்கள் தண்ணியிலேருந்து எடுத்து எப்பயும் போல் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா வளையலில் இருக்கக்கூடிய அந்த ஜிகுனா உதிராது, வளையலும் அவ்வளோ சீக்கிரமாக உடையாது, கையில் ஒட்டாது, ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை நைட்டே ஊற வச்சுட்டு மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா பாடி ஹீட்டை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். அது மட்டும் இல்லை, குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் அதிகரிக்க இது உதவுது. வெந்தய தண்ணீரை குடிக்கிறதுனால கெட்ட கொழுப்பு குறையும். அது தவிர வெந்தய நீர் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து காய்ச்சல், சளி, இருமல் இதெல்லாம் போக்குறதுக்கு உதவும். வெந்தய தண்ணீரை தொடர்ந்து குடிக்கிறதுனால உடல்ல இருக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்கள் நீங்கும். வெந்தயத்தை நைட் முழுவதுமே ஊற வச்சு அதை காலையில் அரைச்சி இந்த பேஸ்ட்டை முடியில பேக் மாதிரி போட்டு 30 நிமிஷத்துக்கு அப்புறமா முடியை அலசி வந்தோம் அப்படின்னா முடி கொட்டுறது சரியாகி பொடுகும் நீங்கும். முடி நல்லா அடர்த்தியாக வளரும். செல்லோ டேப் யூஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா தூக்கி போடாமல் பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பேலன்ஸ்டாக இருக்கும். பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்ட் நம்மக்கிட்ட இல்லைனாலோ இல்லை கம்மியாக இருக்குது அப்படின்னாலோ அந்த சமயத்தில் இந்த டிப்பை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே பேலன்ஸ்டாக இருக்கும். கீழே விழுந்துருமோ அப்படின்லாம் பயப்பட வேணாம். நல்லாவே ஸ்டிஃபாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மெத்தடை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சின்ன பிளாஸ்டிக் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக 1 ரூபாய் கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு பாக்கெட் எடுத்திருக்கேன். அந்த ஷாம்பை இந்த கடுகுல ஃபுல்லாக சேர்த்துக்கணும். எந்த ஷாம்பை வேணாலும் எடுத்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். அடுத்ததாக இது கூட ஒரு ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா நல்லா நுர வரும். இதை மிக்ஸ் பண்ணும்போதே நல்ல வாசனையாக இருக்கும். அடுத்ததாக அந்த பாக்ஸோட மூடியில் சேஃப்டி பின்னை வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக ஓட்டை போட்டு விடுங்க. இப்போ மூடி போட்டு டைட்டாக மூடி விட்டுருங்க. இதுக்குள்ளே இருந்து நல்ல ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி 3ல இருந்து ஒரு 4 டப்பா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா பாத்ரூமில், கிச்சனில், டாய்லெட்டில், வாஷ் பேசன் பக்கத்தில் இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்படுற இடத்துல எல்லாம் வச்சிட்டிங்க அப்படின்னா நல்ல வாசனையாகவும் இருக்கும். கண்ணுக்கு தெரியாத பாக்டீரியாக்களை அழிக்கக்கூடிய சக்தி கடுகுக்கு நிறையவே இருக்குது. அது கூட ஷாம்பு சேர்த்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால நல்ல வாசனையாகவும் இருக்கும். இந்த டிப் உங்கள் கிச்சன்ல இருந்து பாத்ரூம் வரைக்கும் நாள் முழுக்க வாசனையாக இருக்கவும் கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் பரவாமல் இருக்கவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.